Hello friends, welcome to Tamil Beauty World channel.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட்னிங் பண்ணக்கூடிய சூப்பரான ஹோம்மேட் ஃபேஷியல் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பதம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கணும்னு. இது ரெண்டையும் யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் உள்ள டெட் ஸ்கின் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாக ப்ரைட்டாக வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்க்ரப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் வரைக்கும் கரெக்டாக ரொம்ப சாஃப்டாக மசாஜ் பண்ணுங்கள், ரஃபாக பண்ணக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு வந்து ரிசல்ட்ஸ் வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட்டு தெரியும். ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக சாஃப்டாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டேன், வந்து காட்டுறேன் பாருங்கள். பக்கத்தில் நல்லா க்ளோஸாக வந்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். சாஃப்டாக இருக்கா? நல்லா ப்ரைட்டாக இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு க்ளோ இருக்கா பாருங்கள். அடுத்ததாக ஃபேஷியல் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா பாயில் பண்ண உருளைக்கிழங்கை வந்து மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்பூனில் இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. அடுத்ததாக அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக லெமன் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு தயிர், கடலை மாவு, லெமன், தயிர் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை ஒரு அஞ்சு வருஷம் வந்து எங்கே காட்டுற அளவுக்கு வந்து இது சூப்பரான டிப்ஸு. இது வந்து ட்ரைலியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் டெய்லியும் நீங்கள் ஃபேஸ் பேக்கை இது யூஸ் பண்ணும்போது லெமனை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பதத்தில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தயிர் வந்து உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா ப்ளீச் பண்ணி ப்ரைட் பண்ணும். க கடலை மாவு வந்து இயற்கையாகவே உங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்து நல்ல கலரை கொடுக்கும். லெமன் வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸு மார்க்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். உருளைக்கிழங்கு வந்து எங்கே வச்சுக்கும். இப்போ இருபது நிமிஷம் காய விடுங்க. இருபது நிமிஷம் காஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து க்ளோவாக ப்ரைட்டாக இருக்குது அப்படின்றத இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.